Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா மதியம் லஞ்சு தான் பார்க்க போகிறோம். கொள்ளு கடையல் ஆந்திரா ஸ்டைல் கோவக்காய் வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து மீல் மேக்கர் மஞ்சூரியன் பண்ண போகிறோம். ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல்னா சிம்பிளான சமையல் தான். காலையில் பசங்களுக்கு டிஃபனுக்கு வந்து கருப்புளுந்து கஞ்சி வச்சுருக்கேன். லஞ்சு என்னன்னே தெரியல. திடீர்னு நம்ம என்ன லஞ்ச் பண்ணுறோன்னு தெரியல. இது வரைக்கும் யோசனை இல்லை. இங்கே வந்து மில் மேக்கரு மஞ்சூரி மாரி பண்ணுறதுக்கு சிம்பிளாக தான் இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக சுடு தண்ணியில் மில் மேக்கரை போட்டு வச்சுருக்கேன், அரிசி கழுவி போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு கஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் தான் வச்சுருக்கேன். நல்லா மலர்ந்து வந்துருச்சு, கரெக்டான பதத்துலேயும் வந்துருச்சு. பசங்களுக்கு கிணத்துல ஊற்றி கொடுத்துடலாம். இப்போ வந்து நல்லா ஆந்திரா ஸ்டைலில் நம்ம வந்து கொள்ளு கடையல் பண்ணிவிட்டு ஆந்திரா ஸ்டைலில் கோவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து வானொலி ஹீட்டாக இருக்குது. ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் தனியா நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து நம்ம இதை பொடி பண்ணிக்கணும். ஓகேவா? குக்கரில் நல்லா கொஞ்சம் கொலையாக வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? கொள்ளை ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு கொ கொள்ளுக்கு மூணு கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாமா? இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ வந்து கொள்ளு கடையலுக்கு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு இருபது பீஸு, ரெண்டு கட்டி பூண்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். இப்போ இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இதுக்குள்ளேயே ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு இதையும் நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து கொள்ளு கடையலுக்கு, ஓகேவா? இது கூட நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டு அரைக்கணும். அரைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாரி ஒரு அரை ஸ்பூன் மர மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டு பெரட்டி வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க கரம் மசாலா. கொஞ்சமாக தண்ணி, ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஓகேவா? ஊறட்டும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். குடமிளகாவையும் ஆனியனையும் இது போல் கட் பண்ணிக்கோங்க. இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க ஒரு முக்கால்வாசி. இது வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு கொள்ளு பயிர் வெந்துருச்சு. ஓகேவா? இதை நம்ம கடைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிக்சி ஜாரு ட்ரையாக இருக்கும் போது இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை அரைக்கணும். இப்போ கோவக்காய்க்கு பொடியை அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கொள்ளு கடையலுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதிலே போட்டு இப்போ நைஸாக அரைச்சிக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஆனியனும் குடமிளகாவும் இந்த அளவுக்கு வதங்கினோடனே எடுத்துடுங்க. எடுத்துட்டு மில் மேக்கரு நம்ம மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். அப்படியே போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே பெரட்டி விட்டுருங்க. அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம கொள்ளு குழம்புக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. எண்ணெய் ஹீட் ஆனவுடனே கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. பொரியட்டும். அது கூடயே கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க.
இது கூடயே ஒரு காஞ்ச மிளகாவும் கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தவுடனே அரைச்சி வச்சதை சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு செகண்டு அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் மில் மேக்கரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் கடல மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கூட போடுவாங்க. நான் போடலை, கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கட்டும்ன்ட்டு. ஆனால் வந்து இந்தமாரி தான் எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்னால நான் அந்தமாரி எடுக்கிறேன். உங்களுக்கு வந்து எண்ணெயில் பொரிக்கணுன்னா நீங்கள் கடல மாவு ஒரு ஸ்பூனும், நான் ஒரு நூறு கிராம் தான் எடுத்து மில் மேக்கர் ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொள்ளை தண்ணியை வடிகட்டிட்டு ஒன்றும் பாதியமாக அப்படியே மத்தில் வச்சு கடைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து கொள்ளு தண்ணி இருக்குது பாருங்கள், அதிலே மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கொதி கொதிக்கிட்டோம். நம்ம அதுக்குள்ளேயே கொள்ளு பருப்பை நல்லா கொஞ்சம் கடைஞ்சிக்கலாம். ஓகேவா? இந்த பக்கம் மில் மேக்கரை சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை, கொள்ளு பருப்பு சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், நான் ஒன்றும் பாதியமாக கொள்ளை வந்து மசிச்சிருக்கேன். இப்போ சேர்த்துடலாம். இதுலேயே வந்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கோங்க. குழம்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து தோசைக்கு, இட்லிக்கு சூப்பராக இருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வேக போடும் போது கொள்ளு வேக வேக போடும் போது உப்பு சேர்த்துருந்தா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ரொம்ப மசிக்கலை, ஏன்னா ரொம்ப மசிச்சா கொல கொலன்னு இருக்கும். அதனால் பாதி தான் மசிச்சு போட்டிருக்கேன். இப்போ இது மலர்ந்து வரட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மில் மேக்கரு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ வந்து சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாமா? கையில் இழுக்கிற சாப்பரு ஒன்று வாங்கினேன்னு சொன்னேன்ல, ஆர்ட்ரு போட்டிருக்கேன்னு. இப்போ இதுதான் சூப்பராக இருக்குது. இப்போ எனக்கு டைம் இல்லை, அதனால் ரெண்டு வெங்காயம் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் எதுக்குன்னா, ஒன்று மஞ்சூரி மாரி பண்ண போகிறோம்ல, அதுக்காக ஒன்று வந்து கோவக்காய் வறுவலுக்காக ரெண்டு கொ ரெண்டு ஆனியன் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வந்து நம்ம கையில் இழுக்கிறதுனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நம்ம அது கரண்ட்டில் இருக்குது பாருங்கள் அந்த சாப்பரு, அது சும்மா இப்படி ப்ரெஷ் பண்ணாவே சூப்பராக இதுவாகுது. இப்போ வந்து கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் சோம்பு, ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் பாதி ஆனியன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கோங்க. வெயில் நல்லா ஸ்டார்ட் ஆயிடுச்சு செம்மையாக. இப்போ வெங்காயம் வந்து பாதி வதங்கணும். நம்மளுக்கு கொள்ளு கடையல் நல்லாவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம மணமாக இருக்குது, டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்குது. இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ பசங்களுக்கு என்ன லஞ்சுன்னே தெரியல. தயிர் இருக்குது, பேசாமல் தயிர் சாதமும் மிச்சரும் வச்சு கொடுக்க போகிறேன். ஓகேவா? இப்போ வெங்காயம் பாதி வதங்கினோன்னே மில் மேக்கரை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து குடமிளகாவையும் ஆனியனும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு தக்காளி போடுறதா இருந்தாலும் சரி, இல்லையா கொஞ்சோண்டு டொமேட்டோ சாஸு ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு ஊற்றிக்கோங்க. சோயா சாஸு வேணுனாலும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து சோயா சாஸு ஊற்றலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து மில் மேக்கரில் நம்ம போட்டிருக்கோம். உப்பு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க. இல்லைன்னா கொஞ்சமாக சால்ட்டு ஆனியனுக்கு நம்ம போடல அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது சும்மாவே நம்ம சாப்பிட்லாம், டேஸ்ட் அந்த மாரி இருக்கும், சூப்பராக இருக்கும். அதேமாரி கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சம் கரைச்சி ஊற்றினா ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். இந்தமாரி இருந்தால் தான் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ இதில் வந்து வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க.
ஏன்னா காரம் வேணும்ல, அதுக்கு தான். காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வச்சிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ நம்மளுக்கு கொள்ளு குழம்பு சூப்பராக, கொள்ளு கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதையும் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம கோவக்காய் வெட்டணும். அதுக்கு முன்னாடி பசங்களுக்கு தயிர் சாதம் கட்டி சாப்பாடை கட்டி அமுச்சிடுறேன். அதுக்குள்ளே மில்மேக்கர் மஞ்சூரியன் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். ஓகேவா? கொள்ளு குழம்பு பார்த்திங்களா, இதான் திட்டம். ரொம்ப நீங்கள் தனியாக வச்சாலும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ரொம்ப கெட்டிமாக வச்சாலும் கொல கொலன்னு ஆகிடும். அதேமாரி கொள்ளு வந்து அரைவாசி மட்டும் கடைஞ்சிக்கோங்க, ரொம்ப கடையாதீங்க. ஓகேவா? கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த உடம்பு இளைக்கிறவங்களாம் டெய்லியும் கொள்ளு பவுடரை வறுத்துட்டு, கொள்ளை வறுத்துட்டு உடம்பெல்லாம் குறையணும்னு நினைக்கிறவங்க டெய்லியுமே கொள்ளு பவுட்ரை சாப்பிட்லாம். அந்த கொள்ளை நல்லா வறுத்துட்டு டெய்லியும் சுடு தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சிடலாம். அப்படி இல்லையா ஒரு ஸ்பூன் கொள்ளு பவுட்ரை போட்டுட்டு நம்ம வந்து தண்ணியை குடிச்சிடலாம். நம்ம விருப்பம் தான், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். ஆனால் கொள்ளு சாப்பிட்றது இந்த கழுத்து வலி நீர் எடுக்கும், வந்து உடம்ப நல்லா இளைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக மில்மேக்கர் மஞ்சூரியன் ரெடி ஆயிடுச்சு. இது போல் தான் இருக்கும். ரொம்ப ட்ரை ஆச்சுன்னா ஆற ஆற நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும், தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்தமாரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் பசங்களுக்கு லஞ்சு கட்டிட்டு அடுத்ததை கோவக்காவை உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு காட்டிடுறேன். இப்போ வந்து டக்குன்னு தயிர் சாதம், நேந்திரங்காய் சிப்ஸு, ஸ்நாக்ஸுக்கு வந்து சுகர் பிஸ்கெட் வச்சுருக்கேன். பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். கொஞ்சமாக கொள்ளு ரசம் வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து கோவக்காய் ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுறது. இதுக்கு நீங்கள் தேங்காய் துருவல் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் போடல. ஓகேவா? டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இன்றைக்கி என்ன பசங்களுக்கு கட்டி கொடுக்குறதுனே தெரியல. ஒரு ஒரு நாள் அப்படி தான். அதுக்கு தான் நான் எப்பவுமே நைட்டே யோசிச்சு வச்சுருவேன், என்ன சமைக்கிறது, பசங்களுக்கு என்ன கட்டி கொடுக்குறது, காலையில் என்ன டிஃபனுன்ட்டு. டிஃபனும் அப்படி தான், என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, கருப்பு உளுந்து கஞ்சி மா இருந்து மாவு இருந்ததில்ல நம்மளது, அதை செஞ்சு கொடுத்துட்டேன்.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம். கடுகு, சோம்பு, சீரகம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. அவங்க நிறைய காரம் சாப்பிடுவாங்க, நான் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். இப்போ வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம். இந்த சாப்பர் எதுக்கு வாங்கினேன்னா, திடீர்னு கரண்ட்டு போச்சுன்னா நம்ம சாப் பண்ணிக்கலாம். அதேமாரி பொடிசாக கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால் அந்த சாப்பர். இப்போ இது வதங்கட்டும். வெங்காயம் பாதி வதங்கினோன்னே ஒரே ஒரு தக்காளி. ஐயப்பா கோயிலுக்கு போயிட்டு சண்டே வந்துட்டாங்க. இருந்தாலும் நம்ம கவுச்சியெல்லாம் எதுவும் செய்யலை. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை செஞ்சுக்கலான்னு விட்டுட்டேன். எப்பயுமே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு செஞ்சால் தான் கரெக்டாக இருக்கும். சாமியோட துணியெல்லாம் எப்பயுமே எடுத்து வச்சிடணும். இப்போ வதங்கி வரட்டும். ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதனால தான் கவுச்சி செய்யாமல் இருக்கேன். எப்பயுமே ஒரு மூணு நாள் முன்னாடி கவுச்சி சாப்பிடாம இருக்கணும். அதேமாரி போயிட்டு வந்து ஒரு மூணு நாள் முன்னாடி கவுச்சி சாப்பிடாம இருக்கணும். இப்போ இங்கெல்லாம் வந்து ஒரு ஒருத்தவங்க வரும்போதே மாலையை கழட்டிட்டு கவுச்சி எடுத்துக்கிட்டே வராங்க. அப்படிலாம் எடுத்துகிட்டே வரக்கூடாது. எனக்கு தெரிஞ்சுது, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, என்ன அவசரம், இவ்வளோ நாள் இருந்துட்டோம், வந்து சாமியெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு. நேற்று நான் சண்டே வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு பொங்கல் வச்சு நேற்று சண்டே வந்தார். வந்தவுடனே காலையிலே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் பிரசாதமும் கொடுத்தாச்சு. துணியெல்லாம் எடுத்து தான் நான் வச்சிட்டேன். இருந்தாலும் சரி நாளைக்கு நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஓகேவா? இப்போ கோவக்காய் வேகணும். நம்ம நம் உப்பு சேர்க்கல, நம்ம அரைச்சி வச்ச பவுட்ரு இருக்குது. தேங்காய் துருவல் வேணும்னா தேங்காய் துருவலும் துருவி வச்சுக்கோங்க. ஓகேவா? கோவக்காய் வெந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். வே வேக வச்சுருந்தோம், முக்கால் பதம் வெந்து வந்துருச்சு. ஓகேவா? இப்போ நம்ம அரைச்ச பவுட்ரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இது கூட தேங்காய் துருவல் போட்டால் கூட சூப்பராக இருக்கும். நான் இதுவே போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். கொஞ்சம் ரொம்ப ட்ரையாக வேண்டாம், அதுக்கு தான் நான் ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன், ட்ரையாக வேண்டான்னு சொல்லிட்டு. ஓகேவா? இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆந்திரா ஸ்டைலில் கோவக்காய் தொக்குன்னு சொல்லலாம், பொரியலும் சொல்லலாம், நம்ம பெரட்டலும் சொல்லலாம், நம்ம விருப்பம்தான். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம